Pranavam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
ஆன்மாவினால் அறியப்படும் இறை அனுபவத்தை பற்றி சொல்ல சொன்னால் எப்படி சொல்ல முடியும்?
கைகளிலே இந்த குறளமுதத்தை எடுத்து பார்த்தால் கீழே வைப்பதற்கே மனம் தோணாது.
உலக வரலாற்றில் முதன்முறையாக திருக்குறளுக்காக வெளிவந்துள்ள மெய்ப்பொருள் உரை இதுவேயாம்.
விழா சிறப்புரையாற்றுவதற்கு ஐயா வேந்தர் கோ விஸ்வநாதன் அவர்கள்.
குறள் அமிர்தம் நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு வேறு யாருக்கும் கிடைக்காத வாய்ப்பு தமிழர்களுக்கு மட்டும்தான் உலகத்தில் கிடைத்திருக்கிறது. திருக்குறளைப் போல எல்லா மதத்தினராலும் எல்லா நாட்டினராலும் எல்லா காலத்திலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நூல் வேறு எதுவும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். சில மத நூல்கள் இருக்கின்றன, அவைகள் அந்த மதத்தினராலே மட்டும் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் தமிழுக்கு இருக்கிற சிறப்பு, நாம் கொடுத்து வைத்தவர்கள் என்று சொல்லலாம், நமக்குத்தான் திருக்குறள் கிடைத்திருக்கிறது. உலகத்திலே சுமார் 7000 மொழிகள் பேசப்படுகின்றன. இந்த 7000 மொழிகளில் 7 மொழிகள்தான் தொன்மையான மொழிகள். இந்த மொழிகளிலே 5 மொழிகள் சொற்கள் மாறிவிட்டன, பேச்சு வழக்கு மாறிவிட்டது. பேச்சு மாறாமல் எழுத்து மாறாமல் இருப்பது தமிழ் ஒன்றுதான். சீன மொழி நமக்கு பிற்பட்டது, 1000 ஆண்டுகள் பிற்பட்டது. அதனால்தான் கன்னடமும் கலிதெலுங்கும் கவின்மலையாளமும் துளுவும் உன்னுதர்த்து உதித்தெழுந்தே ஒன்று பல வாயிடினும் ஆரியம்போல் உலக வழக்கு அழிந்தொழிந்து சிதையாவுன் சீரிழமை திறம்வாய்ந்து செயல் மறந்து வாழ்த்ததுமே என்று பாடினார். அப்படிப்பட்ட மொழிக்கு சொந்தக்காரர்கள். இந்த திருக்குறளுக்கு அடிப்படை என்ன என்று பார்த்தீர்களானால், காந்தியடிகள் சொன்ன அகிம்சை இருக்கிறதே, அது திருக்குறளிலிருந்து போனதுதான். இன்னா செய்யாமை. அடுத்த முக்கியமான ஒன்று, பல நூல்களை பார்க்கிறோம். பகவத்கீதை இருக்கிறது, மனுஸ்மிருதி இருக்கிறது, புராணங்கள், உபனிஷத்துக்கள் இருக்கின்றன. எல்லாமே மனிதனை பிரிக்கக்கூடியவை, மனிதர்களுக்குள்ளே ஏற்றத்தாழ்வை சொல்லக்கூடியவை. ஆனால் திருக்குறள் ஒன்றுதான் பிறப்புக்கும் எவ்வுயிர்க்கும் பிறப்பில் வேறுபாடு கிடையாது, ஏற்றத்தாழ்வு இல்லை என்று சொல்லக்கூடியது திருக்குறள் தான். இப்படிப்பட்ட ஒரு திருக்குறளை நாம் முழுவதுமாக படிக்க வேண்டும், படித்து பின்பற்ற வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான திருக்குறளை இன்றைக்கு அதற்கு மெய்யுரையாக வழங்கி மிகச்சிறப்பாக இந்த புத்தகத்தை நமக்கு வழங்கியிருக்கின்றார்கள் திருமுருகன் அவர்கள். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய திருமுருகன் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்து முடிக்கின்றேன்.
அருள்மணி சங்கர் முருகேசன் அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை.
நம்ம திருமுருகன் ஐயா அவர்கள் கடந்த 3 வருடங்களாக தனிமை தவம் இருந்தார். நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவுமிலா புண்ணியனே என்று, நுணுக்கரிய நுண்ணுணர்வே ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே என்று 3 வருடங்கள் இருந்து இதுவும் வருவிக்க உற்றதுதான் இந்த ஜீவ அமிர்தம். இந்த அமிர்தம் என்பது சாதாரணமாக இல்லை. ஒட்டுமொத்தமாக இது சாகா கல்வியை பற்றி தவத்தினால் இந்த புஸ்தகத்தை எழுதியிருக்காரு. இதில் ஓவியம் வரைந்திருக்கிறார்கள் பாருங்கள், அது மிக நுட்பமானது. நீங்கள் அனைவருமே இதை படிக்கிறீங்களோ இல்லையோ, பார்க்குறீங்களோ இல்லையோ, உணர வேண்டும் நண்பர்கள்.
நன்றி. மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய சகோதரர் வேலு அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை.
siddhargal என்று சொன்னால் எப்படி கூடுவாங்கன்னே தெரியாது, எந்த விதத்தில் கூடுவாங்கன்னே தெரியாது, ஆனால் ஒன்று கூடுவாங்க. ஆக இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்றுவதிலே, ஒரு சிறு உரையாற்றுவதிலே ஒரு பெருமை. ட்விட்டர்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த ட்விட்டரில் கூட என்னென்னா 160 எழுத்துக்களுக்கு மேலே நீங்கள் போட முடியாது. ஆனால் அன்றைக்கு 2000 வருஷத்துக்கு முன்னாடி மிக குறைந்த எழுத்துக்களை கொண்டு ஒரு மிகப்பெரிய பொருளை உள்ளடக்கிய ஒரு 2 வரிகளிலே 2 1.75 அடியில் சொன்ன ஒரு மிக பெருந்தலைவர், நான் நினச்சி கொண்டிருக்கிற அந்த தமிழ் தலைவர், தமிழ் siddhar திருவள்ளுவர் அந்த காலத்தில் வாழ்ந்திருக்கிறார்னா அந்த இனம் அந்த அறிவை பெறுவதற்கு இன்னும் எவ்வளோ காலம் முன்னாடி அவங்க வந்து பிறந்து வளர்ந்துருக்கணும். ஆக இப்படிப்பட்ட ஒரு தமிழ் விழா, இந்த தமிழ் விழாவிலே கலந்து கொள்ள இதில் மிக்க பெருமை. அதையும் தாண்டி திருமுருகன் அவர் ஒரு கல்யாணத்துக்கு, அவரோட கல்யாணத்துக்கு போயிருந்தேன். கல்யாணத்துக்கு போயிட்டு நாங்கள் அவரோட நின்றுட்டு வந்துடுவோம். ஆனால் அன்றைக்கி நிற்க வச்சு ஒரு புக்கை வெளியிட்டார். அது எனக்கு ஒரு புதிய அனுபவமாக இருந்தது. அப்பயே தெரியும், அப்பயே நான் என் கூட வந்தாலும் சொன்னேன், ஒரு தமிழ் ஆர்வம் உள்ள ஆளை அவரை ஊக்கப்படுத்தணும்னு. அந்த ஒரு நிகழ்வு இன்றைக்கு நடந்திருக்கிறது. நிச்சயமாக அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களோடு இது போன்ற நிகழ்வுகள் எப்போ இருந்தாலும் கூப்பிடுங்க. என்னால் முடிந்த உதவியையும் நிச்சயமாக உங்களுக்கு சிறப்போடு செய்வேன் என்று இந்த தருணத்தில் எடுத்து சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உலக வரலாற்றில் முதன்முறையாக திருக்குறளுக்காக வெளிவந்துள்ள மெய்ப்பொருள் உரை இதுவேயாம். அறிவுக்கண்ணைத் திறக்கும் மாபெரும் ஞான ரகசியம். இந்நூலை படிப்பதற்கு முன் உங்களின் மனம் அலைபாயும் கடல், படித்த பின் நீங்களே ஞானக்கடல். இந்த மெய்ப்பொருள் உரை ஓர் ஞானக் கருவூலம், மெய்ப்பொருளான உயிரைக் காக்கும் அறிவுப் பெட்டகம். திருவருள் பெற்ற சாகாக் கல்வியை உலகோருக்கு எடுத்துரைக்கும் முதன் முதல் மெய்ப்பொருள் உரை இதுவேயாம். ஆம், உருமாற்றமாக்கும் திருமாற்றம் கொண்டு கருவாகி திருவாகி உருவாகி ஞானக் குழந்தையாய் இவ்வுரையானது அவதாரம் எடுத்துள்ளது. அறம்பொருள் இன்பம் என்பது முக்கண் மலர்ந்த முழுச்சிவம், அதுவே வள்ளுவம். திருக்குறள் காலத்தை வென்ற கற்பகத்தரு, தெய்வீக அருள்மழை பொழியும் அமிர்த கலசம். இந்த பூவுலகிற்கு கிடைத்த பெரும் வரம். எத்தனை எத்தனை நூல்கள் இருப்பினும் அத்தனையின் ரசமும் இதில் அமிர்தமாய் நித்திய இன்பத்தை நிரந்தரமாய்த் தரும். குறள் அமிர்தத்தினை உணர்ந்து படித்தவர்கள் நீடூழி வாழ்வர். இது சத்தியம். சித்தர்களே பூரண அறமாகி மெய்ப்பொருளாகி பேரின்பமாகி எம்முள் இதய சிம்மாசனமிட்டு செங்கோல் தந்து உரையெழுத வைத்தது அடியேனின் பிறவிப் பயனே. இவ்வுரையை படிப்பதற்கு முன் நீங்கள் ஆசாமி, படித்து முடிப்பதற்கு முன்பே நீங்கள் சாமி. குறள் அமிர்தம், திருக்குறளின் மெய்ப்பொருள். ஆசிரியர் கோ. திருமுருகன். இந்நூல் உங்களுக்கு வேண்டுமா? ஜிபே மூலம் செலுத்த 9176564723. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.